Hi friends, this is Keerthi Jacob, Fashion with கீர்த்திலேருந்து. So கீர்த்தியோட நூறு நாள் பயணமெல்லாம் இன்றைக்கி பயங்கரமான ஒரு ரிவ்யூஸ் கொடுத்துட்ருக்கீங்க. Thank you, thank you, thank you. சொல்வதற்கு வார்த்தை இல்லை. இப்போ நான் வேர் பண்ணியிருக்கிறது சாஃப்ட் காட்டன் டிஷ்யூ Shree Kora. யாரோடது இது? ஸோ நம்மளோட கோயம்புத்தூர் அவங்களோடது தான். சுட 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 புக்கிங் போட்டுக்கோங்க. செம்ம குவாலிட்டி. நான் தான் சொல்றேனே, எப்போவுமே இவ்வளோ கேரண்டி கொடுக்க முடியாத அளவுக்கு கொடுக்கலாம் இதுக்கெல்லாம். So it's a unique and premium, high premium, high premium அப்படி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கனால நானே வச்சுக்கிறேன். அதனால சொல்லிடுறேன் ஸ்ரீகோராக்கு, ஏன்னா நான் அவ்வளோ சீக்கிரம் வச்சிருக்க மாட்டேன். ஸோ ஆனால் this is awesome. அவங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ்ட் ஆகும் எனக்கு. ஸோ அதில் பஃப் ஸ்லீவ் போட்டு நம்ம செல்லக்குட்டி யாருன்னா இந்த மாதிரி தாங்க பஃப் தைக்கணும் அழகாக. நம்ம பர்னாலி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளெயின், இந்த இடம் மட்டும். ஸோ இந்த பீட்ஸ் ஒர்க்கு பர்னாலி பண்ணது அவங்களே பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பர்னாலி ஃபேஷன்ஸ் வந்து ஸ்டிச்சிங் வந்து அடிச்சுக்க யாருமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி போயிருக்காங்க எஃப்டபிள்யூகேல நான் சொல்கிறது. ஸோ அதே மாதிரி தான் பல்லுவும் நல்ல அழகான பல்லு மேம். இந்த சாஃப்ட்னஸ் பேக் அண்ட் ஃப்ரண்ட் வீவிங்கோட சாஃப்ட்னஸ்ஸே ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், ஹை குவாலிட்டி. ஸோ இதெல்லாம் இப்போ இந்த மாதிரி டாசல்ஸ் வச்சு இந்த மெட்டி ப்ளவுஸ் மெட்டீரியல் வந்து இந்த ஸ்ட்ரைப்ஸ் வரும், டிஷ்யூ தான். ஆனால் கட்டுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ஃபோட்டோ ஷூட்ஸ் போடுறேன் பாருங்கள். ஸ்ரீகோரா வன இவங்களது வனிதா மேம் அவங்களோட தான். புக்கிங் போட்டுக்கோங்க. Thank you.